வணக்கம். ராவணனை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். மந்திர ஆலோசனை கூட்டத்தில் பலர் கூறிய வார்த்தைகளை கேட்கவில்லை. குறிப்பாக தம்பியாகிய கும்பகர்ணன் சொன்னான். அந்த கும்பகர்ணனுடைய வார்த்தையை கேட்கவில்லை. அப்போதுதான் வீடன் ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லுகிறான். அண்ணா, வரங்கள் பெற்றாய் வரங்கள் பெற்றாய் என்று சொல்லுகிறாயே, உன்னை காட்டிலும் வரங்கள் பெற்ற முன்னோர்கள் யாரும் வீழ்ந்ததை நீ பார்த்ததில்லையா என்று இரணியகசிபுனுடைய கதையை நரசிம்மோதாரத்தின் மூலமாக சொல்லி பிரகலாதனுக்காக தூணை பிளந்து கொண்டு எம்பெருமான் வெளியேறிய அந்த காட்சியை, கதையை அந்த இடத்திலே சொல்லுகிறார். ராமாயணத்தில் இந்த கதை சொல்லப்பட்டதனுடைய காரணமே ராமனுடைய புகழை தெய்வீக நிலைக்கு உயர்த்தி காட்டுவதற்காக என்று நல்லறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த கதையை கேட்ட பிறகு கூட எத்தனையோ வரங்கள் பெற்றிருந்த இரணியகசிபு இறந்து போனானே, அது உனக்கு மறந்து போனதா என்று சொல்ல, இனிமேலும் நீ இங்கிருந்தால் நான் உன்னை வீழ்த்துவேன். நீயும் உன்னுடைய தம்பிமாரும் என்ன செய்கிறீர்கள் என்றால், உன்னுடைய அண்ணன்மார்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், எனக்கு அறிவுரை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். மானுடர் இருவரை வணங்கி மற்ற மக்கூனுடை குரங்கை கும்பிட்டு வாழ்தல் ஊனுடை உம்பிக்கும் உனக்குமே கடன் யானது முடிக்கியால் எழுதி போதியால் என்கின்றான். அதேபோல வீடணன் போய்விட்டான், கும்பகர்ணன் உறங்கப் போய்விட்டான். சரி, யுத்தம் ஆரம்பமாகிறது. முதல் நாள் போரிலே அவன் எல்லாவற்றையும் இழந்து விட்டு வருகிறான். அப்போது கூட வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் என்றெல்லாம் அவன் நினைக்கல. சாணகி நகுவல் என்று நாணத்தால் சாம்புகின்றான். தம் மனைவி, மக்கள், சுற்றத்தார், தேவலோகத்திந்திரன் இவங்கெல்லாம் தன்னை பற்றி தோத்துட்டு வர்றானேன்னு சொல்லி சிரிப்பாங்கன்னு நினைக்கலையாம். தான் தூக்கிட்டு வந்து வச்சிருக்க பெண்ணு இதை கேள்விப்பட்டு சிரிப்பாளே நினச்சி தான் கவலைப்பட்டானா. அப்போ அவனுடைய மனம் எப்படி இருக்கிறது பாருங்கள். இதற்கு மேலும் ஒரு வார்த்தை சொல்வதாக இருந்தால், மகனாகி இந்திரசித்தன், இந்திரனை வென்றவன், ஆற்றல் மிகுந்தவன், மேகநாதன் என்ற பெயர் கொண்டவன், அத்தகைய பெருமை மிகுந்தவன் யுத்தகலத்தில் சென்று போரிட்டு வெல்ல முடியாத சூழல் வந்தபோது ஒரு முறை வென்றுவிட்டு வருகிறான். நாகபாச படலத்தை அனுப்பிவிட்டு வருகிறான். எல்லோரும் வீழ்ந்து விட்டார்கள் என்று மறுமுறை மிகுந்த காயத்தோடு வந்து, தந்தையே, நான் இறக்கப் போவது உறுதி, நான் இறந்து விட்டால் நீங்கள் சீதையை விட்டு விடுங்கள், வேண்டாம் என்று சொல்லுகிறான். கேட்கவில்லை. பிறகு அவன் போர்க்களத்தில் இறந்தான் என்பதை கேட்டவுடன் மனம் வருந்தி கதறி அழுகிறான். கதறி அழுகிற போது என்ன சொல்லி எழுதான்? நீ அல்லவோ எனக்கு நெருப்பு வைக்க வேண்டும், நான் உனக்கு நெருப்பு வைக்கும் நிலை வந்ததே என்று உணர்கிறான். சினத்தொடு குற்றம் முற்றி இந்திரன் செல்வம் மேவி நினத்ததை முடிக்க வல்லேன், நேரிழை ஒருத்தி நீரால் எனக்கு நீ செய்யத்தக்க சேலலாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்யலுற்றேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அதுக்காக அவன் வருந்தலை. கும்பகர்ணன் தூங்கி எழுந்து வந்து கேட்டான், இன்னமும் நீ வந்து சீதையை விடலையா? திட்டி விடமென்னும் கற்பு அப்படிங்கிறான். திட்டி விடம்னா பாம்பு கண்ணில் பார்த்தாலே போதுமா, அப்படி விஷம் பாயிற மாதிரி இருக்குமா, அது அப்படிப்பட்ட சீதையை விடலையான்னு கேட்குறான். விடலை, நீ தான் போருக்கு போகணும், போகிறப்ப சொல்லிட்டு போகிறான். விதி பிடர் பிடித்து உந்த நின்றது. இப்போ என்னை விதி போகுது, அனுப்புது, நான் போகிறேன், திரும்பி வரமாட்டேன், ஆனால் அப்போவாது நீ நல்லா இருக்கணும். தம்பி சொல்ல கேட்கல, இன்னொரு தம்பி சொல்ல கேட்கல, மகன் சொல்ல கேட்கல, ஏன் மனைவி மண்டோதரி வாயை திறக்கலைங்க. ஆனால் அக்ககுமாரனுடைய தாயாகிய அப்புறம் ravanan ரெண்டாவது மனைவி ஆகிய தானியமாலை அவள் வருந்துற போது ராவணனை இழித்துத்தான் பேசுகிறான். அப்போதும் கூட அவன் வந்து பேசாமல் இருக்கிறான். எல்லாராலும் இகழப்படுகிறான், நல்லுரையில் ஏற்க மறுக்கிறான். போர்க்களத்தில் அவனோடு போர் செய்கின்ற காலத்தில் எத்தனையோ பேரை அவன் எதிர்த்தாலும் கூட ராமனுடைய வீரத்தை பார்த்தவுடன் இவன் யார், இவன் சிவனா, பிரம்மனா, இல்லை அதற்கு மேலா என்று அவன் வியப்பதாக கம்பர் ஒரு பாடலை காட்டுகிறார். சிவனோ அல்லன், நான்முகன் அல்லன், திருமாலாம் அவனோ அல்லன், மெய் வரமெல்லாம் அடுகின்றான், தவனோ என்னில் செய்து முடிக்கும் தரனல்லன், இவனோதான் வேத முதற் காரணன் என்பான். அதே போல அவனுடைய கடைசி அந்த மூலபலப்படை அழிந்த பிறகு ராமனுடைய அம்பில் அவன் வீழ்ந்து கிடக்கிறான். அப்படி அவன் வீழ்ந்து கிடக்கிற போது அவன் எப்படி வீழ்ந்து கிடந்தான் என்பதை சொல்லுகிற அந்த காட்சி நம்முடைய மனதை உருக்குகிறது. வெள்ளருக்கம் சடைமுடியன் வெற்படுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கு இடமின்றி உயிரிற்கு இடம் நாடி இழைத்தவாறோ கள்ளிருக்கும் மடல் கூந்தல் சாணகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உடற்புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. யார் பா சொல்கிறா? மண்டோதரி. ஒரே அம்பளதானப்பா நீ வந்து வாலியை வீழ்த்தினன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரே அம்பில் தானே எல்லாத்தையும் கொள்ளுவ, ஆனால் என் கணவனை மட்டும் ஏன் இத்தனை அம்புல போட்டு அடிச்சு கொன்ன? ஏன் தெரியுமா கொண்டிருக்க? இவனுடைய மனசுக்குள்ளே எங்கேயாவது சீதையினுடைய எண்ணம் இருக்குமோங்கிறத உன் அம்பு தேடிச்சா. வெள்ளருக்கம் சடைமுடியன்னா சிவபெருமான், வெள்ளருக்கம் சடைமுடியன் வெற்புன்னா மலை, அந்த மலையவே தூக்குனா என் கணவன். அப்படிப்பட்டவனுடைய உடம்புல எள் இருக்கு இடமின்றி. பாருங்க, இந்த இடத்துல துவர உளுந்தெல்லாம் சொல்லலை, எள்ளு. ஏன் தெரியுமா எள்ளு? இறுதி காரியத்துக்கு எள்ளு தான் வச்சு நம்ம செய்வோம். பிதிர்காரியங்கள் செய்கிற போது அந்த ஓமை எங்கனுக்குள்ளே போடுறார். கல்லிருக்கும் மலர்கூந்தல் சாணகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கருதி உடற்புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி. வருந்தி அழுதா. அவன் இறந்து கிடந்த போது வந்து பார்த்துட்டு அவனுடைய முதுகுல காயம் இருக்கும்னு சொல்லி ராமன் சங்கடப்பட்டப்ப உடனே வீடணன் சொன்னான், இல்லை இல்லை, இது வந்து அனுமன் அந்த போர்க்களத்தில் மார்பிளை குத்தின போது அந்த யானைகளுடைய தந்தங்கள் பிச்சுக்கிட்டு போச்சு, அதனால தான் அவனுக்கு காயம். என் தனையன் வந்து புறமுதுகு காட்டாதவன் என்று அழுது நின்றான். எல்லோரும் அழுது நின்றார்கள். அப்போது அவனுடைய அந்த முகங்கள் எப்படி பொழிந்து நின்றன என்று கம்பர் சொல்கிற அந்த வார்த்தையை பாருங்கள். வெம்மடங்கள் வெகுண்டனைய சினமடங்க மனமடங்க வினயம் வீய தெவ்மடங்க பொருதடக்கை செயலடங்க மயலடங்க ஆற்றல் தேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்கா நிலையடங்கச் சாய்த்த நாளின் மும்மடங்கு பொழிந்தன அம்முறை துறந்தான் உயிர் துறந்த முகங்கள் அம்மா. மும்மடங்கு பொழிந்தனங்கிறார். வீரத்தோடு இருக்கின்ற அவன், எல்லா வகையிலும் வெற்றி பெற்ற அவன், தன்னிடத்தில் இருந்த ஒரு குறையால் அயலான் மனைவி மீது கொண்ட காமத்தால் அவன் வீழ்ந்ததும், அந்த வீழ்ச்சியின் காரணமாக தங்கையின் சூழ்ச்சியும் காமத்தின் வீழ்ச்சியும் அவளை விழுந்து வணங்குகின்ற தோற்றமும் கணவனில்லாத போது அழைத்து வந்த அந்த செயல்பாடுகளும் எத்தனையோ பேர் சொன்ன அறிவுரைகளை அவன் கேட்காமல் இருந்ததுமாகத்தான் அவன் வீழ்ந்து போகிறானே தவிர, உண்மையில் ravanan வீரம் மிகுந்தவன், தன்னுடைய மக்களுக்கு குறையேதுமில்லாமல் ஆட்சி செய்தவன், வல்லமையுள்ளவன், எத்தனையோ பெருமைகளை கொண்டவன் தான். இங்கே சொல்லப்படுகிற செய்தி என்ன? ராமாயணத்தினுடைய கருத்து என்ன? அறம் வெல்லும் பாவம் தோற்கும். இந்த அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்கின்ற செய்தியை பல்வேறு இடங்களில் பல்வேறு பாத்திரங்கள் மூலமாக கம்பன் சொல்லுகின்றான். அதிலும் நாகபாச படலத்திலே வீழ்ந்தவர்களும் மற்றவர்களும் சஞ்சீவி மலையால் உயிர் தெழுந்த போது அரக்கர்களே சொன்னார்களாம், தர்மத்தின் வடிவாகிய அனுமன் ராமனோடு இருக்கும் வரை தர்மம் ஒருபோதும் தோற்காது. எனவே யுத்தம் என்பது ராமனுக்கும் ராவணனுக்கும் என்பதை காட்டிலும் அறத்திற்கும் பாவத்திற்குமான யுத்தம். பாவம் தோற்றது, அறம் வென்றது என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். பாவம் தோற்பதற்கும் காரணமாக இருந்தது அந்த வீரனின் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம்தான். எனவே ராவணனுடைய அந்த வீரத்தையோ அவனுடைய சிறப்பையோ அவனுடைய புகழையோ அவனுடைய தரத்தையோ நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. இருந்தாலும் எத்தனை உயர்ந்தவர்களாக இருந்தாலும் காமத்தை அடக்காவிட்டால், மணிமேகலை காப்பியத்தில் கற்புத்தானிழல் நற்றவ உணர்விலல் வர்ண காப்பிலல் பொருள் விளையாட்டி என்று இகழ்ந்தனாகி நயந்தோன் என்னாது புதுவோன் பின்றை போனது என் நெஞ்சம் இதுவோ அன்னாய் காமத்து இயற்கை. மணிமேகலை உதயகுமாரன் தன்னை இகழ்ந்துவிட்டு போனபோது ஒரு வார்த்தை சொல்லுகிறார். காமத்தின் இயல்பு இதுதானோ என்று அவள் கேட்கின்றாள் என்று சொன்னால், அப்படி காமத்தின் இயல்பறிந்து அந்த பெண் பிள்ளை அதை அடக்கிக் கொள்ளுகிறாள் என்றால், இந்த ஆண்மகனால் அடக்க முடியவில்லை என்கின்ற நிலை வருகிற போது அவன் வீழ்வது உறுதி என்பதை அறிந்தும் கூட வீழ்ந்தான் என்ற இரக்கம் ஏற்படுகிறது. இருந்தாலும் அறவழியில் நிற்காத எவருக்கும் வீழ்ச்சி உண்டு என்பதை ravanan கதை மூலம் அறிகின்றோம். அரிய வீரன் ravanan தன் தவறால் குறையால் பிறர் மன நேயத்தலால் வீழ்ந்தாலே அன்றி அவன் வீரத்தால் வீழவில்லை. ravanan எக்காலத்திலும் நின்று கொண்டிருப்பான் தன்னுடைய தவத்தால் திறத்தால். அதனால்தான் திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பாடல்களில் புகழ்கின்றார், திருநாவுக்கரசரும் புகழ்கின்றார். சைவ அடியார்களெல்லாம் போற்றுகிறார்கள் என்றால் அவனுடைய புகழை போற்றுகின்றார்கள், அவனுடைய பிழையை போற்றவில்லை. அறம் வெல்லும், பாவம் தோற்கும். இதுவே ravanan வாழ்க்கை. அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.